வணக்கம் மக்களே, நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது aha kalyanam தான். நம்ம சூர்யா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேஷனில் வந்து கூட்டு போயிட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. இவர் வெளியே விடக்கூடாது, எஃப்ஐஆர்லாம் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொருள்லாம் தொலைஞ்சு போனவர் வந்து சூர்யா மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. அதுக்குள்ளே மகா வந்து பார்த்தீங்கன்னா, சார் எனக்காக ஒரு நாள் டைம் கொடுங்க, நான் கண்டிப்பாக இதெல்லாம் எப்படி நடந்தது, யார் பண்ணதுன்னு நாங்கள் கண்டிப்பாக கண்டுபிடிச்சி உங்களுக்கு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. ரொம்ப இவங்க வந்து சூர்யாக்காக ரொம்ப வந்து பேசினதை பார்த்து அவரும் வந்து சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாங்க. அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர்ஸ் எல்லாமே வந்து சூர்யாவோட ரூமை போய் செக் பண்ணும்போது அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா தொலைஞ்சு போன எல்லா பொருளுமே வந்து அங்கே தான் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எடுத்துகிட்டு வந்து தராங்க. இப்போ இதுக்கு என்னம்மா சொல்கிற அப்படின்னோடனே, சார் இது எல்லாமே வந்து ஏதோ ஒரு சதி தான் வந்து எனக்கு நீங்கள் ஒரு நாள் டைம் கொடுங்க, கண்டிப்பாக இதெல்லாம் யார் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இந்த இப்போ இதுக்கு எஃப்ஐஆர் போடாதீங்க இன்ஸ்பெக்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. அப்புறமா இன்ஸ்பெக்டர் வந்து பர்சனலாக நம்ம சூர்யாவும் மகாவையும் கூப்பிட்டு, உங்கள் பேரில் இது மட்டும் இல்லை நிறையா வந்து ஃப்ராட்ஸ் நடந்திருக்கு உங்கள் பேர்னால, உங்கள் ஆஃபீஸ் சிம்மு உங்கள் ஆஃபீஸில் இருக்க ஒய்ஃபை யூஸ் பண்ணி உங்கள் பேரில் சிம் வாங்கி இதெல்லாம் யார் பண்ணதுன்னு தெரியல, இதையும் சேர்த்து நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து மகாவும் சூர்யாவும் வந்து கிளம்பி வந்துடுறாங்க. வர வழியில் வந்து பார்த்திங்கன்னா மகாவை மகா வந்து பார்த்திங்கன்னா என்ன செய்யறது சூர்யா, இப்படிலாம் ஆயிடுச்சு, யார் பண்ணியிருப்பா இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிச்சுட்டே கேட்குறாங்க. உடனே வந்து நம்ம சூர்யா வந்து ரொம்பவே வந்து டவுனாக ஃபீல் பண்ணுறாரு. உடனே அழ ஆரம்பிச்சிடுறாரு. மகா வந்து என்னங்க நீங்கள் அழலாம் செய்கிறீங்க, அதெல்லாம் எதுவும் கிடையாது, எனக்கு தெரியும் இதை யார் செஞ்சான்ட்டு, ஆனால் இப்போ அதை செஞ்சதுக்கான ஆதாரம் தான் நமக்கு வேணும் அப்படின்னோடனே யார் செஞ்சா அப்படின்னோடனே இது எல்லாமே வந்து கௌதம் தாங்க பண்ணானோடனே சூர்யா வந்து செம ஷாக் ஆயிடுறாரு. என்ன சொல்கிற மகா அப்படின்னு. ஆமாம் இதெல்லாம் கௌதம் தான் பண்ணா, என்ன சொல்லப்போனால் கௌதமே என்கிட்ட வந்து உங்களை மாட்டி விட்டதை பற்றி சொல்லி சிரிச்சிட்டு இருந்தார் அப்படின்னோடனே, அப்படியே அவனை வீட்டுக்கு போயிட்டு இல்லைங்க இப்போதைக்கு நம்ம எதுவுமே சொல்ல வேண்டாம், நம்ம வீட்டுக்கு போகக்கூடாது, இப்போ நம்ம இது யார் எப்படி செஞ்சான்றதை மட்டும் தான் நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னோடனே, எப்படி மகா அப்படி எப்படி இப்போதைக்கு அதை எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னோடனே, எனக்கு அதுக்கு ஒரு ஐடியா இருக்குங்க, நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் வா வாங்க நான் நீ நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோட்டீஸ்வரி இருக்கிற வீட்டுக்கு வந்து மகாவோட வீட்டுக்கு வந்து கூப்பிட்டு வந்துடுறாங்க நம்ம சூர்யா. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.